வணக்கம். Kayu ஜோதிடம் வழங்கும் சுபமுகூர்த்த நாட்கள் மற்றும் குறிப்புகள். வைகாசி மாதம் செய்யக்கூடிய சுப நிகழ்வுகள்: திருமணம் செய்ய, திருமாங்கல்யம் செய்ய, சீர் எனப்படும் சீமந்தம் செய்ய, புதுமனை புகுதல், காதணி விழா எனப்படும் காது குத்துதல், புது வாகனம் வாங்க, புது தொழில் துவங்க, வாசல்கால் எனப்படும் நிலவு வைக்க, வித்யாரம்பம் எனப்படும் குழந்தைக்கு முதல் கல்வி ஆரம்பித்தல், உபநயனம் எனப்படும் பூணூல் அணிவித்தல் போன்ற சுப நிகழ்வுகளை செய்ய இம்மாதத்தில் வரும் முகூர்த்த நாட்களை பார்க்கலாம். பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வைகாசி ஆறு ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை. முகூர்த்த நேரம் காலை எட்டு முதல் ஒன்பது மணி வரை. சித்த யோகம். லக்னம் மிதுனம். நட்சத்திரம் அஸ்தம். திதி ஏகாதசி. இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வைகாசி பதிமூன்று ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை. முகூர்த்த நேரம் காலை எட்டு முதல் ஒன்பது மணி வரை. சித்த யோகம். லக்னம் மிதுனம். நட்சத்திரம் மூலம். திதி திருதியை. இரண்டு ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வைகாசி இருபது ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை. முகூர்த்த நேரம் காலை எட்டு முதல் ஒன்பது மணி வரை. அமிர்த யோகம். லக்னம் மிதுனம். நட்சத்திரம் ரேவதி. திதி ஏகாதசி. மூன்று ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வைகாசி இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை தேய்பிறை. முகூர்த்த நேரம் காலை ஆறு முதல் ஏழு மணி வரை. சித்த யோகம். லக்னம் ரிஷப. நட்சத்திரம் அசுவினி. திதி துவாதசி. ஒன்பது ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வைகாசி இருபத்தி ஏழு ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை. முகூர்த்த நேரம் காலை எட்டு முதல் ஒன்பது மணி வரை. சித்த யோகம். லக்னம் மிதுனம். நட்சத்திரம் புனர்பூசம். திதி திருதியை. பத்து ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வைகாசி இருபத்தி எட்டு திங்கட்கிழமை வளர்பிறை. முகூர்த்த நேரம் காலை ஆறு முதல் ஏழு மணி வரை. சித்த யோகம். லக்னம் ரிஷபம். நட்சத்திரம் பூசம். திதி சதுர்த்தி. பனிரெண்டு ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வைகாசி முப்பது புதன்கிழமை வளர்பிறை. முகூர்த்த நேரம் காலை ஒன்பது முதல் பத்து மணி வரை. சித்த யோகம். லக்னம் கடகம். நட்சத்திரம் மகம். திதி சஷ்டி.
புதுமனை புகுவிழாவிற்கு பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜைகள் செய்து வழிபடுவது உத்தமம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.